இது நம்ம அமராவதி ஆறு, கரூர் மாவட்டம் appipalayam டேம். அந்த டேமுக்கு நாங்கள் ஜாலியாக குளிக்க போயிருந்தோம். அப்போ ஒரு சேலஞ்ச், ஒரு பந்தயம். இந்த appipalayam டேம்ல இருந்து நாற்பது அடி அகலத்துக்கு வாய்க்காலா பிரிச்சு விட்டுருக்காங்க. இந்த நாற்பது அடி ஆத்துக்கு அந்த பக்கம் நாலு பேக் இருக்கு. அதை எடுத்துட்டு வரணும்னா ஒரு கிலோமீட்டர் சுத்தி தான் போய் எடுத்துட்டு வரணும், இல்லைன்னா குறுக்க போய் எடுத்துட்டு வரணும். இந்த நாலு பேக்கையும் போய் எடுத்துட்டு வரணும். ஆனா அது நாலு நிமிஷத்துல போய் எடுத்துட்டு வரணும். ஒரு பேக் எடுத்துட்டு வந்து தரதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு மேல ஆயிருச்சு. ஆனா மீதி இருக்கிறது மூணு பேக். நான் ஏதோ ஈஸியா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. தண்ணி பயங்கரமா தள்ளிச்சு, நீச்சடிச்சு அந்த பக்கம் போக முடியல. நம்ம ஒரு கரைக்கு போனோம்னா அது வேற பக்கம் கொண்டு போய் தள்ளு. தண்ணியில நனையக்கூடாது, அதுக்குள்ள செல்போன்லாம் வேற இருக்கு. எவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வரேன் பாருங்க. கீழே விழுந்துச்சுன்னா அவ்வளவுதான், செல்போன் கில்போன் எல்லாம் போயிடும். தண்ணி பயங்கரமா தள்ளுச்சு. ஆஹா, எப்படி தள்ளுது பாருங்க தண்ணி. எடுத்துட்டு வந்துட்டா உனக்கு ஒன்று தரேன்னாங்க. அதுக்காக நான் போகல, ஆனா செஞ்சு பார்ப்போன்னு தான் போனேன். ரெண்டாவது பேக் எடுத்துட்டு வந்துட்டேன். அடுத்தது இன்னும் ரெண்டு பேக் இருக்கு. ரெண்டு நிமிஷத்துக்கு கம்மியாக தான் இருக்கு. யோசிச்சு பார்த்தப்ப ஒரு ஐடியா தோணுச்சு.
யோசிச்சு பார்த்தேன்.
சரி முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி அப்படியே பயங்கரமா தள்ளுது. நம்ம நினைக்கிற இடத்துல அங்கே கிராஸ் பண்ணவே முடியல. அங்கே பாருங்க, நிற்கவே முடியல. அப்படியே தண்ணி தள்ளி. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
அப்படியே போகுது.
அப்படியே இந்த இடத்த போய் பார்த்துட்டு வாங்க. கரூர் மாவட்டம் அப்பிபாளையத்துல இருக்கு இது. தண்ணி நிறையா இருந்தாலும் குளிக்க முடியாது, தண்ணி கம்மியா இருந்தாலும் குளிச்சா நல்லா இருக்காது. ஆனா இந்த இடத்துல மீடியமா கரெக்டான தண்ணி இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லா நீங்க இந்த இடத்துல என்ஜாய் பண்ணலாம். போய் பார்த்துட்டு வாங்க. நாங்க ஒரு நாள் ஃபுல்லா இங்க என்ஜாய் பண்ணோம். இப்போ பேக் எடுக்கிற டைம், கடைசி ட்ரிப்பு. மூச்சு வாங்குதா வேற, அதனால டக்கு டக்குன்னு எடுக்க முடியல. இந்த பேக் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டா ஒன்று தரேன்னு சொன்னாங்க. அது என்னன்னு சொல்லல, அதுக்காக நான் போகல. இருந்தாலும் செஞ்சு பார்ப்போன்னு தான் சொல்லிட்டு போனேன். ஆஹா, பேக்கையும் வாட்டர் பாக்ஸையும் ஒரே ட்ரிப்பில் கீழே போடக்கூடாது, அதுதான் ட்விஸ்ட்டு. ஆ ஓகே ஓகே ஓகே, முடிஞ்சிருமாட்டம் தான் இருக்குது. Last round.
ஏ கில்லிடா கில்லிடா கில்லிடா.
அதுக்காக அவங்க எனக்கு கொடுத்த பரிசு, மனிதன் எப்பயுமே எதிர்பார்க்கக்கூடிய போதும் போதும்னு சொல்லக்கூடிய இந்த பரிசு தான் மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது.